மூளையிலே மூளையிலே முருங்க மரம் மூத்தனாரு வச்ச மரம் என்
மூத்த நாரி வச்ச மரம் முருங்கைக்காய்க்கு
ஆசைப்பட்டு மூத்தனாரே வச்சுக்கிட்டு
ஏ மூத்த நாரே வச்சுக்கிட்டே
கொல்லையிலே கொல்லையிலே கொய்யா மரம் ராசா கொழுந்தனாரி வச்ச மரம் என் கொழுந்த
என் கொழுந்த நாரி வச்ச மரம்
கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு
கொழுந்த நாரே வச்சுக்கிட்டே
கொழுந்த நாரே வச்சுக்கிட்டு வாசலிலே வாசலிலே வாழ மரம் ராசா வாத்தியாரி வச்ச மரம் என் வாத்தியாரி வச்ச மரம் வாழைக்காய்க்கு ஆசைப்பட்டு வாழைக்காய்க்கு ஆசைப்பட்டு வாத்தியாரே வச்சுக்கிட்டு என் வாத்தியாரே வச்சுக்கிட்டு திண்ணையோரம் திண்ணையோரம் தென்னை மரம் ராசா அண்ணன் மவன் தான் வச்ச மரம் என் அண்ணன் மவன் தான் தென்னங்காய்க்கு தென்னங்காய்க்கு ஆசைப்பட்டு அண்ணன் மவனே வச்சுக்கிட்டு என் அண்ணன் மவனே வச்சுக்கிட்டு.
என்ன மகன் வச்ச மரம்.
ஏண்டி ஐயோ ஐயோ ஏண்டி இவன் வந்திருக்கிறத பாரு, எங்க மானத்தெல்லாம் வாங்குறதுக்குனே வர நீ.
என்னடி? ஐயோ, என்னடி அப்படியே தெவுரியா போல கத்துறீங்க?
ஐயோ ஐயோ ஏண்டி உன்னை பார்த்தா எங்களுக்கு அவமானமா இருக்குடி, வெளியே தலை காட்ட முடியல எங்களால.
என்ன என்னடி என்ன நான் என்னடி என்ன ஆகி போச்சு? ஏன்டி இப்படி கத்துற? என்னமோ எனக்கு ஒன்றும் புரியலையாடியே.
ஏண்டி இங்க பாருடி, ஒரு பெண்ணா பிறந்தா அச்சம் மடம் ஞானம் பகைப்பு என்று சொல்லக்கூடிய நான்கு வித குணங்கள் இருக்கணும். உங்ககிட்ட என்ன இருக்கு அப்படி?
என்ன எல்லாம் தான் இருக்குது. அச்சம், மடம், பைப்பு, போல்டு, நெட்டு, ஃபுட்பாலு, வாசரு எல்லாம் தான் இருக்குது.
ஏண்டி ஒரு பொம்பளை கிட்ட அதெல்லாமா இருக்கிறது?
ஆ ஆ
ஒரு பெண்ணா பிறந்தா நல்ல ஆடை அணிய கத்துக்கணும். எங்களை பாரு, எப்பேற்பட்ட புடவை அணிஞ்சிட்டு வந்திருக்குன்னு.
என்ன சரி சொல்றியாடியா?
என்னடி இது?
இதாண்டி நைட்டு டிராவல்ஸு, நைட்டு டிராவல்ஸு.
என்னது இதுதான் நைட்டு டிராவல்ஸா?
இதுக்கு தாடி ஃபேமஸ். இப்போதான் தூக்கி போட்டு அடிக்குது இந்த ட்ரெஸ்ஸுக்கு தான் மதியாதி.
ஆமா ஆமா.
ஒரு ஏ ஒரு ஏ ஏரி வேலைக்கு போனால் கூட சரி, போட்டுன்னு போனால் காற்று ஃப்ரீயாக வருது.
ஆஹா,
ஆமாண்டி, வேறு எதுவும் ஆ
ஏண்டி நைட்டு டிராவல்ஸ்ன்னு சொல்றியா? எங்க தொடங்கி எங்க முடியும் அது?
வந்தவாசி கிளம்பிச்சுன்னு வச்சுக்க, திண்டிவனம் போகிற வரைக்கும் எங்கெங்க புளியா மரங்குது அங்கங்கே தான்.
ஆ இடையில எங்கேயுமே நிக்காதா?
என்னடி செவடியா நோண்டி பார்க்குற?
இல்லடி பார்த்தேன் ஏதோ தெரியுதே அப்படின்னு.
என்ன தெரிஞ்சா? ஐயோ ஏமாந்தா போதும், மேலே ஏறி மேய்ச்சி உங்களுக்கு மருங்க.
ஏண்டி ஐயோ, சரி அதெல்லாம் பார்க்கட்டும். அரசாங்கத்துக்கு வேலைக்கு வரும் பொழுது நல்ல நகை நட்டோட தானே திருமணம் செஞ்சுட்டு வந்த.
ஆமா,
நாங்கெல்லாம் இன்னும் அப்படியே தான் இருக்கோம். நீ மட்டும் ஏன் இப்படி அலங்கோலமா இருக்க?
ஏன்டி கேட்குற? ஒரு என்னடியா?
இல்லடி பார்த்தேன் எப்படி இருக்கிறன்னு.
ஐயோ அவளுக்கு ஏம்மா தூக்கி போட்டு அடிக்க மாட்டேன் செவடி அழுக்க. ஐயோ ஐயோ சி, என்ன மாதிரி கருப்பா இருக்கணும்டி.
கருப்பாவா?
இல்லடியா உத்தமையா இருக்கணுன்ற.
அப்படியா?
நீ வாடி என்ன சொன்னீங்க?
ஏண்டி நல்லா நகை நட்டோட தானே திருமணம் செஞ்சுட்டு வந்த, ஏன் இப்படி அலங்கோலமா இருக்குன்னு நான் கேட்டேன்.
ஏன்டி கேட்குற?
என்ன?
ஒரு பெண்ணா பிறக்கிறதே பாவண்டி.
ஆமா.
ஏண்டி?
ஆமா, ஏன்னா பெண்கள் தான் நாட்டு கண்கள் பெரியவங்க சொல்லிருக்காங்க.
ஆமா.
ஏன்னா இப்ப அப்படி கிடையாது.
ஆஹா.
ஏன் தெரியுமாடியே?
ஆ
ஒரு பெண்ணா பிறகுறது இன்பம் துன்பம் எல்லாத்தையும் அனுபவிக்கத்தான் இருக்குது. ஒரு ஆணா பிறந்துட்டா கூட பரவாயில்ல, இல்லையா ஒரு மண்ணா பிறந்தா கூட ஒரு வீடு கட்ட உதவுன்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமாண்டி, உண்மைதானே?
இன்னும் அந்த
ஏய், தலையில வேடிதான் கழுத்துல வச்சிருக்கிற முண்டை தொங்க விட்டா தானே அழகா இருக்கும். ஆ சொல்லு பார்க்கலாம்.
என்ன சொல்ல தேவடியா, என்னடி தேவடியா எழுத்து போட்டு அடி தானே உங்களுக்கு?
ஏய்,
ஏற்கனவே தொங்கி போய்
நாடி ரொம்ப வாய் பேசுற.
முண்டை தொங்க விடுறி.
ஏற்கனவே தொங்கி போயிட்டாடி இது பூ பூடிய.
ஏய், எது தொங்கி போய்க்குது அதை பார்த்தா சொல்லு பார்க்கலாம்.
ம் அப்புறம் என்ன பண்ணிட்டேன், சரிதான்னு சொல்லிட்டு ஒரு தாய் தந்தை பேச்சு கேட்டு வளரணாண்டிய.
ஆ
ஒரு பெண்ணா பிறந்தாலும் ஆணா பிறந்தாலும்
ஒரு பெண்ணா பிறந்தா தாய் தந்தை பேச்சை கேட்டு வளரணும்.
அவங்க யாரு மனதார விரும்பி தராங்களோ அவங்கள திருமணம் செய்து பாரு, அவங்க வாழ்க்கைன்னு வச்சுக்க நம்ம நூலோடியா வாழலாம்.
ஆஹா ஆமா. ஆஹா அப்பதான் வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்ல வர.
ஆமாண்டி, நம்ம என்ன பண்றோம், அவங்க சொல்ற பேச்சு எனக்கு தேவையில்லை தேவையில்லை தான் சொல்லிட்டு இன்னொருத்தனை பிடிச்சி இழுத்து போறேன் பாரு, என் கதி தான்.
சரி. ஏண்டி அப்படி என்ன தாண்டி நடந்தது உன் வாழ்க்கையில?
எங்க அம்மா அப்பா சொன்னாங்க ஒருத்தனை கல்யாணம் பண்ணி சொல்லி, நான் ஒருத்தனை நவுறு மேரேஜ் பண்ணிக்கினேன்டி.
சரி. என்னது என்னது
லவ் லவ்
ஏன் உட்கார மேரேஜ் பண்றது தானே?
லவ் மேரேஜ் பண்ணேன்னு சொல்றியா?
லவ் மேரேஜ்.
ஆ சரி.
நான் அவனை சைட்டில் விட்டேன், அவன் என்னை ரைட்டில் விட்டான்.
ஆஹா ஏண்டி விடுறதுக்கு வேற எதுவும் இடம் கிடைக்கலையா?
இல்லாடியே சைட் அடிச்சுக்கணும்.
ஓ சைட் அடிச்சுன்னு சொல்ல வர.
ம் ஆச்சு, கல்யாணம் பண்ணி பத்து வருஷம் ஆச்சுடி.
சரி அப்புறம்? பத்து வருஷம் ஆச்சு.
இந்த பாழா போன வயசு ஒரு பூச்சியா புழுவா எதுவுமே கிடையாது.
ஏண்டி பத்து வருஷமா உனக்கு குழந்தை என்பதே கிடையாதா?
ம் நானும் போவாதெல்லாம் போய் தான் வரேன்.
அப்ப கூடவா குழந்தை கிடையாது?
ஆ எங்க டேய் போடியா.
ஏண்டி அங்க போய் பாக்குறது தானே? அது அங்க
அப்புறம் எங்கள் போய் போய் வந்துட்டு குழந்தை கிடையாது.
ஆ
கோவிலுக்கு குளத்துக்குலாம் போய் வந்து குழந்தை கிடையாது.
சரி.
சரி போனா போய் சொல்லிட்டு நான் நம்ம வந்த வாசியில் நுனியப்ப டாக்டர் இருக்கிறாரு.
ஆ வந்த வாசில வந்த வாசில தானே சொல்றேன். அவர் பேரு முனியப்பண்டி.
முனியப்பனா?
முனியப்பா அவர் பேரு.
நான் நுனியப்பனாங்காட்டிக்கு பார்த்தேன்டி.
ஆமா ஆமா.
அவர் தான் அந்த டாக்டர் தாண்டி புடிச்சுன்னு சொல்றாரு.
எதை பிடிச்சாரு?
எத
கை நாடிடி எதை எதை சொல்லணும் உன்னிப்பா கேட்கறப்ப தேவடியாவா?
அதான பார்த்தேன். இல்ல பிடிச்சாரு வேற எதை பிடிச்சு பார்த்தாருன்னு கேட்டேன்.
அவர் அவர்
சரி நாடியை பிடிச்சிட்டு என்ன சொன்னாரு?
உனக்கு குழந்தை இல்லைன்னு சொல்றேன் கோவிந்தம்மா.
ஏண்டி இப்பதான் தெரியுது உன் பேர் கோவிந்தம்மாவா?
அதுக்கு மேலே ஊசிப்படி இப்பதான் கோவிந்தமானு வச்சுக்கிறேன்.
ஆமா ஆமா. ஆஹா.
அவர் சொன்னாரே கோவிந்தம்மா கோவிந்தம்மா குழந்தை இல்லைன்றிய, நம்ம யாரும் சொல்லியிருந்தா எப்பயோ குழந்தை பிறந்திருக்குமே அப்படின்னு சொன்னார்.
என்ன? சரி. ஆமா.
நான் சொல்கிற மாதிரி செய்யுமான்னாரு.
ஆ ஆ.
என்னான்னு கேட்டேன். உன் கருப்பை போய் எடுத்து தண்ணியில் ஒரு அலசு அழிச்சு நல்லா ஒரு குமிக்கி குமிக்கி நல்லா ஒரு தொய் தொய்ச்சு நல்லா பிழிஞ்சு அதை காய போட்டுட்டாமா நான் திருப்பி போட்டு அனுப்பிச்சுறேன்ட்டான் அவன்.
கர்ப்பப்பையை எடுத்து தண்ணியில ஒரு அலசு அலசி ஆ ஒரு துவ துவைச்சு ஆ. ஏண்டி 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 அருகட்ட கோயந்தம்மா, உனக்கு எதனா புத்தி இருக்கா இல்லையா?
என்னடியா
கர்ப்பப்பையன ரேஷன் கடையில இருக்கிற கோணி பையாது தண்ணியில எடுத்து அலசுறதுக்கு?
டாக்டர் தாண்டி சொன்னார், எனக்கு நடி தெரியும்.
ஆ
அதான் போனா போன்னு சொல்லிட்டு இந்த குழாவுக்கு தண்ணியை போனேன்.
சரி. ஆ
ஊரில் இருக்கிற பொம்பளைங்க நாலஞ்சு பேர் கேட்டாங்க, முன்னாடி உன் வீட்டுக்காரெல்லாம் வேலை செய்கிறானே, திருந்தோறும் உழைக்கிறானே, மொன மூக்கில் கூட மூக்குத்தியில வரும்போது நகை வந்தேன்னு கேட்டாங்க.
என்னன்னு கேட்டாங்க? ஆ ஆ ஐயோ ஏண்டி தொண்டில ஏறிச்சுன்னு சொல்லு.
எனக்கு துக்கம் வந்து என் சூத்தில் ஏறிடுச்சு. ம் தொண்டையில் தொண்டையில் ஏறிடுச்சு.
ஆ
மனசு ஒன்றும் தாங்கலை. உடனே என்ன பண்ணலான்னு மனசு தாங்காத வீட்டுக்குள்ளே போயிட்டு இருந்தேன்.
ஆ சரி.
என் வீட்டுக்காரர் வந்தார்.
என்ன?
முன்னாடி கோவிந்தமானு கேட்டார்.
ஆ
ஒரு மொன மூக்கு கூட மூக்குத்தில் காரி மூகிறாங்களே அப்படின்னு சொன்ன பாரு.
ஆமா. ஆ எத வண்டியை கிளப்பிட்டு போனாரு.
உடனே கலப்பிட்டு போனார். வண்டியை வந்தவாசி போனார்.
ஆ
அவர் வருவார் வருவார். நைட்டு பதினோரு மணி வரைக்கும் திறந்து போட்டு தான் படுத்திருந்தேன்.
எதை திறந்த?
ஏண்டி ஏண்டி
கதுவடிய
அதானே பார்த்தேன்.
எப்ப பாரு மொட்டை மட்டையா பேசுறதே உனக்கு வேலை.
வீட்டு கதவு திறந்து போட்டிருந்தேன்.
ஆ
ஃபுல்லாக குடிச்சிட்டு வந்து என் பக்கத்தில் படுத்துனாடியம்மா.
ஐயோ எத?
படுத்து வந்து தடவுறான். நானே தடவுற பொட்டன்னு கேட்டேன்.
ஆ
அடியே இந்த மூக்கு தானே மூக்கு அப்புறம் மூக்கு பிடிச்சி கடிச்சிட்டான்.
ஐயோ ஏண்டி நீ மூக்குத்தி கேட்டதுனால மூக்க பிடிச்சி கடிச்சிட்டான்.
அதான் போனா போன காது கம்பல் கேட்டேன்.
ஆ ஏண்டி கோவிந்தம்மா, மூக்குக்கு மூக்குத்தி கேட்ட மூக்கு பிடிச்சி கடிச்சிட்டான், காதுக்கு கம்பளும் கேட்ட காது பிடிச்சி கடிச்சிட்டான்.
அதே மாதிரி காதை பிடிச்சி கடிச்சான். ம்
அந்த பாவி கேட்ட இனிமே வேற எதையும் கேட்டு தொலைக்காதடி.
இல்லடி நான் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒன்று கேட்டு அனுப்பிச்சுக்கிறேன்.
என்ன கேட்ட?
ஐயோ என்னடி கேட்டேன்?
மூக்குத்தி கேட்டேன், மூக்கு பிடிச்சி கடிச்சான். காது கம்பல் கேட்டேன், காதை பிடிச்சி கடிச்சான். இன்னைக்கு அடியில் கடிக்க பாவாடை கேட்டுக்கிறாங்க. குடிச்சிட்டு வந்து அத்தை பிடிச்சி கடிப்பான் தெரியும்.
ஐயோ ஏண்டி
என்னடியா எதை கேட்டாலும் கடிக்கிறான்டி அவன்.
எதை கேட்டாலும் கடிக்கிறாரா?
ஏண்டி பாவாடை வேணும்னா நம்ம மகாராஜா கிட்ட கேளு, நல்ல பாவாடையை எடுத்து தருவாரு.
ம் கேட்டாண்டி ஆகட்டும். நீங்கள்
ஏண்டி நீ தரடி.
நானா கணித.
ஆமா.